நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவானது வித்தியாசமான பதிவு. நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருக்கலாம். எப்படி நம்ம நினச்ச இந்த பிரபஞ்ச சக்தியானது மாறும் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு டவுட்லேயே இருக்கலாம். ஏன் முடியாது? நம்ம ஒருத்தரோட அந்த மன எண்ணோட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு இந்த பிரபஞ்சமே நமக்கான நன்மை தேடித்தரும். இது வந்து சயின்டிஃபிக்காகவும் உண்மை, நம்ம ஆன்மீக ரீதியாக உண்மை. சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. நம்ம முன்னோர்கள், நம்ம பாட்டிங்க பார்த்திங்கன்னா திஷ்டி சுற்றி போடுவாங்க பார்த்தீங்களா? உப்பை வச்சு நம்மளை சுற்றி போடுவாங்க. ஏன் அப்படின்ட்டோம்னா உப்புக்கு ஒரு சக்தி இருக்குது. எதிர்மறை ஆற்றலை உள்ளில் இழுத்து கொள்ளும், நேர்மறை ஆற்றலை மேம்படுத்தும். இந்த சக்தி உப்புக்கு இருக்குது, சரிங்களா? நான் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் அது போல் நம்ம எண்ணோட்டம், நம்ம என் மனசோட எண்ணோட்டம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம நேர்மறையாக சிந்திச்சா நேர்மறையாக நடக்கும், எதிர்மறையாக சிந்திச்சா எதிர்மறையாக நடக்கும். இது வந்து சயின்டிஃபிக்காக நான் சொல்கிறேன். சொல்லப்போனால் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். நான் எனக்கு கேன்சர் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு கேன்சர் இருக்குது, நான் சாக போகிறேன் சாக போகிறேன் சாக போகிறேன் அப்படின்ட்டு நெகட்டிவாக நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இறந்துருவீங்க. அதுவே எனக்கு கேன்சர் இருக்குது, ஆனால் நான் வந்து கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் நான் வந்து உயிரோடு இருந்துருவேன், பொழைச்சிப்பேன், என் சக்தி இருக்குது, நான் இப்போ எப்படியோ பொழைச்சிப்பேன் அப்படின்ட்டு எதிர்மறையாக நீங்கள் நினைக்கும் பொழுது அந்த எதிர்மறை ஆற்றல், நமது எண்ணோட்டம், சரிங்களா, அந்த வைப்ரேஷன் வந்து இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும், சரிங்களா? இதுதான் உண்மையான விஷயம். இப்போ நான் முக்கியமான விஷயத்துக்கு வரேன். நீங்கள் எண்ணும் எண்ணம் செயலாக்கும், இதுதான் சிம்பிளாக சொல்கிறேன். எப்படின்னா, நீங்கள் எதிர்மறையாக எதை செய்ய நினைக்கிறீங்களோ அது இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணி இந்த பிரபஞ்சமே உங்களுக்காண்டி அதனுடைய சுழலை மாற்றி உங்களுக்கு எந்த நன்மை ஏற்படும் நினைக்கிறதோ அந்த நிலைமைக்கு உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் மாற்றி அமைக்கும். இது வந்து உண்மை, சரிங்களா? இதுக்கு வந்து நமக்கு உறுதுணையாக இருக்க போகிறது பார்த்திங்கன்னா கல் உப்பு. ஏன்னா சொல்லப்போனால் நீங்கள் நான் ஒரு ரெண்டு புக்கை வந்து எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். சொல்லப்போனால் இது வந்து ஆங்கிலேயர்கள் எழுதின ஒரு புக்கு. சொல்லப்போனால் அவங்களும் வந்து நம்ம இந்தியன் கல்ச்சர், நம்ம இந்து மதத்தில் உள்ள முக்கியமான விஷயங்களை வந்து கருத்தில் கொண்டு ரெண்டு புக்கு எழுதியிருக்காங்க. முக்கியமான புக்கு பார்த்திங்கன்னா the secret, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம். அதோட தமிழாக்கமும் இருக்குது, ரகசியம் அப்படின்னு இருக்கும், இங்கிலீஷ் தான் சீக்ரெட்டுன்னு இருக்கும். அதனுடைய ஆசிரியர் பார்த்திங்கன்னா ரோண்டா பைரன். இன்னொரு புக்கு பார்த்திங்கன்னா ஆழ் மனதின் அற்புத சக்தி. இதோட ஆத்தர் பார்த்தீங்கன்னா ஜோசப் மார்ஃபி. இந்த ரெண்டு புக்கை நீங்கள் படிங்க, அப்போ தான் நான் சொல்ல போகிற விஷயம் உங்களுக்கு தெரியும். இந்த ரெண்டு புக்குமே கண்டிப்பாக தவறாமல் படிங்க. இந்த ரெண்டு புக்கை படிச்சிட்டிங்க அப்படின்னா சொல்லப்போனால் நீங்களும் வந்து ஒரு சித்தர் ஆகலாம். அந்த அளவுக்கு வந்து அவங்க தெளிவாக எழுதியிருப்பாங்க. எப்படின்னா, நம்ம எண்ணோட்டம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து நம்மளோட வாழ்க்கை அமையும். நீங்கள் என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கும். சொல்லப்போனால் நீங்கள் கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா அது நடந்தே தீரும் அப்படின்னு அவங்க வந்து அந்த புக்கில் சொல்லியிருப்பாங்க. நான் படிச்சிருக்கேன். சொல்லப்போனால் நம்ம இந்து புராணத்தோட நம்ம நூல்கள்லேருந்து வந்த அடிப்படையான நூல் தான் அது. அவங்க வந்து அப்படியே இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து நூலாக வெளியிட்டிருக்காங்க. நம்ம தான் வெளியிடாமல் அப்படி நம்ம இப்படி ஏமாந்தவங்களாக இருக்கோம். அவங்க வந்து அதை படித்து புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து காப்பிரைட் வாங்கி ஒரு புக்கை வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? நான் வளவளன்னு பேச நினைக்காதீங்க. சிம்பிளாக சரி என்ன பண்ணலாம், சரி இது வந்து எத்தனை நாளில் உங்களுக்கு பலிதமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 நாட்கள். கண்டிப்பாக 30 நாட்களில் வந்து நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் நீங்கள் ஆத்மார்த்தமாக நினைக்கணும். சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. 1 கோடி ரூபாய்க்கு லாட்ரி டிக்கெட் வாங்குறீங்க. நீங்கள் எப்படி நினைக்கணும் அப்படின்னா, எனக்கு லாட்ரி டிக்கெட் விழுந்துட்டு அப்படி நினைக்கணும். எனக்கு உழுவுமா உழுவாதா அப்படின்னு சந்தேகத்தில் நினைக்கக்கூடாது. எனக்கு லாட்ரியில் 1 கோடி ரூபா விழுந்துட்டு என் வீட்டில் வந்து பீரோவில் நான் அந்த பணத்தை வச்சுருக்கேன், அந்த பணத்தை வச்சு நான் கார் வாங்க போகிறேன், வீடு வாங்க போகிறேன் அப்படின்ட்டு பாசிட்டிவான எண்ணங்கள் நீங்கள் நினைக்கணும். சரிங்களா? அது எப்போ நினைக்கணும், எப்படி நினைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம், அந்த டைமில் காலையில் குளிச்சுட்டு, கண்டிப்பாக குளிச்சிடணும், குளிக்காமல் பண்ணக்கூடாது. குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் மொட்டை மாடி இருந்ததுன்னா மொட்டை மாடிக்கு போயிடுங்க. அப்படி இல்லை அப்படின்ட்டுனா உங்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் அதாவது வானத்துக்கும் இடையில எந்த மரமும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு தடுக்கிற மாதிரி எதுவும் கூரையோ எதுவுமே இருக்கக்கூடாது. நீங்களும் வானமும் கனெக்டாக இருக்கணும். சரிங்களா? பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு கனெக்ட் இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்கள் 2 கைகள் அதில் வந்து உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளவு கல் உப்பை அள்ளிக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு முன்பாக ஒரு வெண்மையில பேப்பர், A4 ஷீட்டுங்க பார்த்தீங்களா, அந்த A4 ஷீட்டை வந்து உங்கள் முன்னாடி விரிச்சுக்கோங்க. நீ கிழக்கு முகமாக அமர்ந்து கொள்ளணும். பத்மாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்க. சரிங்களா? 2 கையிலையும் கல் உப்பு வச்சுக்கிட்டு பத்மாசனத்தில் அமர்ந்துக்கிட்டு அந்த கல் உப்பை கையில் பிடிச்சிக்கிட்டு உங்களுக்கு என்ன ஆசையோ, எப்படின்னா எனக்கு இந்த 30 நாள் தான் டைம், அதுக்கு நான் ரொம்ப ஆசைப்படக்கூடாது. 30 நாள்லாம் வந்து நான் 10 கோடி சம்பாதிக்கணும், 20 கோடி சம்பாதிக்கணும், நான் பெரிய பணக்காரனும் அப்படின்னு ஆசைப்படக்கூடாது. உங்களுக்கு வந்து உங்களோட தகுதி என்னன்னு தெரியும். எனக்கு வந்து இவ்வளோ கடன் இருக்குது, அதை அடையணும் அப்படின்னு நேர்மறையாக அந்த மாதிரி உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி நினைங்க. அதை மாதிரி நினச்சிட்டு அந்த கல் உப்பை ஒரு கல் உப்பு கூட சிந்தாமல் அந்த வெள்ளை பேப்பரில் கொட்டி, 2 கையில் உள்ள உப்பை வந்து வெள்ளை பேப்பரில் கொட்டிட்டு அதை மடித்து கொண்டு போய் ஏதாவது ஒரு நீர்நிலை, சரிங்களா, அது வந்து ஆறாக இருக்கலாம், குளமாக இருக்கலாம், ஏரியாக இருக்கலாம், கடலாக இருக்கலாம், கிணறாக இருக்கலாம், கண்டிப்பாக நீர்நிலையெல்லாம் விடணுமே தவிர மற்றபடி எந்த விஷயத்துலையும் விடக்கூடாது. நான் நிறைய பேர் கேட்குறாங்க, எப்படின்னா என் ஊரில் வந்து ஆறு குளம் ஏரி இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு இதை உங்களால் பண்ண முடியாது, அதான் சொல்ல முடியும் என்னால். ஏன்னா ஒரு முறை அப்படின்னா அந்த முறைப்படி தான் பண்ண முடியும். அதனால் அந்த கல்லுப்பில் அந்த கல்லுப்பை வந்து பேப்பரில் மடித்து கொண்டு போயிட்டு அந்த நீர்நிலையில் விட்டுருங்க. இது போல் தினமும் காலையில் குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ எப்படின்னு நான் உங்களுக்கு வந்து நான் நிறைய எக்ஸாம் சொல்லிட்டேன். உங்களுக்கு நோய் இருக்கா, எனக்கு வந்து சரியாயிட்டு சரியாயிட்டு சரியாயிட்டுன்னு மனசுக்குள்ளே சொன்னாலும் சரி, வாய் விட்டு சொன்னாலும் சரி, ஒரு 15 நிமிஷம் அதை நீங்கள் பண்ணுங்கள். கிழக்கு முகமாக உட்காந்துக்கோங்க, சரிங்களா? ரெண்டு கையில் கல்லுப்பு வச்சுக்கோங்க, எதுக்க வெள்ளையில் A4 ஷீட்டை வச்சுக்கோங்க. இது மாதிரி ஒரு 15 நிமிஷம் மனசுக்குள்ளேயே வாய் விட்டு சொல்லிவிட்டு அந்த கல்லுப்பை மடித்து கொண்டு போயிட்டு நீர்நிலையை விட்டுருங்க. இதுமாரி ஒரு 30 நாள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், 100% உங்களது நேர்மறை எண்ணங்கள், சரிங்களா? அதாவது நேர்மறை எண்ணம் நீங்கள் நினைக்கும் பொழுது உங்கள் உடம்புலேருந்து வைப்ரேஷன் இந்த பிரபஞ்சத்திற்கு எடுத்து செல்லப்படும். அதுபோல் உங்களது எண்ண ஓட்டம், அந்த வைப்ரேஷனானது பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொண்டு இந்த பிரபஞ்சமே உங்களுக்கான அந்த வேண்டுதல், உங்களது அந்த நீங்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுக்காக இந்த பிரபஞ்சமே உங்களுக்காக அதனுடைய சுழலையே மாற்றி அமைக்கும். உங்களுக்கு எப்படி அந்த பிரபஞ்சம் சுழன்றா உங்கள் நன்மை நடக்குமோ அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சமே உங்களுக்கான அந்த சுழலை மாற்றி அமைக்கும். இது வந்து சின்ன விளையாட்டு கிடையாதுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த முறை, ரொம்ப ரகசியமாக வைக்கப்பட்ட முறை கூட. சிம்பிளாக சொல்லிடுவாங்க, இது சும்மா நீங்கள் திங்க் பண்ண அந்த சீக்ரெட் புக்கில் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம், ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த கல்லுப்பு கையில் வச்சுக்கிறத மட்டும் மறைச்சிடுவாங்க. ஏன்னா எப்போவுமே ஒரு சூட்சுமத்தை வந்து மறைச்சி தான் எல்லாட்டுமே சொல்லுவாங்க. அந்த சூட்சுமத்தை நான் உடச்ச கூட சொல்கிறேன். இது மாதிரி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சொல்கிறேன். 30 நாளில் நீங்கள் ஒரு 10 லட்சம் கடன் வாங்கியிருக்கீங்களா, இந்த 30 நாள் இதை சொல்லி பாருங்கள். அதில் ஒரு 5 லட்சமாவது உங்களோட கடன் பிரச்சனை தீரும், கடனை அடைச்சிருவீங்க. அது போல் ஏதாவது தீராத நோய் இருக்கா, இதை சொல்லி பாருங்கள். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி வருவீங்க. அது போல் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு மந்திர முறை உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறப்ப ஏதாவது ஒரு வழிமுறையில் உங்களுக்கு அந்த மந்திர முறை உங்களுக்கு தானாக கிடைக்கும். அதுமாரி உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நேர்மறை எண்ணங்களோடு சொல்லுங்கள். சொல்லப்போனால் முழுமையாக நம்பிக்கையோடு சொல்லுங்கள், அறகுறையோட நம்பிக்கையோடு சொல்லாதீங்க. ஏன்னா இது வந்து மனசு எண்ணங்கள் அந்த ஆறா சம்மந்தப்பட்டது. அதனால் முழு நம்பிக்கையோடு எனக்கு இது நடந்தே தீரும் அப்படின்ட்டு எண்ணத்தோடு சொல்லுங்கள், கண்டிப்பாக நடக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.